காலை வணக்கம். இன்றைய தினம் All India Loco Running Staff Association நாடு தழுவிய 48 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களது பிரதான கோரிக்கையாக எங்களது ஒவ்வொரு ஹெட் குவார்டரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த 16 மணி நேர ஓய்வோடு சேர்த்து வாரம் ஒரு முறை வழங்கக்கூடிய, அதாவது 6 நாட்கள் வேலை பார்த்தால் 7வது நாள் வழங்கக்கூடிய அந்த பிஆர் என்று சொல்லக்கூடிய பீரியாடிக்கல் ரெஸ்ட்டை அந்த 16 மணி நேரத்தோடு சேர்ந்து 46 மணி நேரமாக வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கையாக இருந்துள்ளது. அது ஒரு கோரிக்கை. 7வது சம்பள கமிஷன் படி 50% டிஏ தாண்டும் போது அலவன்ஸ்களில் 25% உயர்த்தி வழங்க வேண்டும். ஆனால் எங்களது ரன்னிங் அலவன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மைலேஜில் 25% உயர்வு வழங்கப்படவில்லை இதுவரைக்கும். இன்னும் 36 மணி நேரத்தில் நாங்கள் அவுட் ஸ்டேஷன் வேலை செய்துவிட்டு 36 மணி நேரத்தில் நாங்கள் கொண்டு வரப்படும் என்று எங்கள் கோரிக்கையாக இருக்கிறது. 3 நாட்கள் 72 மணி நேரம் என்று சொல்லி எங்களை வெளியூரிலே வேலை வாங்கும் நிலை தான் உள்ளது. 36 மணி நேரத்தில் எங்களை ஹெட் குவார்ட்டருக்கு கொண்டு வர வேண்டும். எங்களுக்கு வழங்கக்கூடிய ரன்னிங் அலவன்ஸில் 30% சம்பளமாக உள்ளது, மீதி எங்களது இன்சென்டிவாக இருக்கிறது. இந்த இன்சென்டிவை 70%க்கு வந்து இன்கம் டேக்ஸ் விலக்கு அளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. மேலும் ஸ்டேபிளிங், செக்யூரிங் என்று சொல்லி ஏஎல்பி எங்களுடைய லோக்கோ பைலட்டு ஏஎல்பிகளுக்கு சம்பந்தமில்லாத பிற வேலைகளையும் எங்கள் மீது சுமத்தி எங்களையே அதை செய்துவிட்டு போக சொல்லி நிர்பந்திக்கப்படுகிறது. இதையும் நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கியுள்ளோம். அகில இந்திய லோக்கோ ஓடும் தொழிலாளர்கள் கழகம் சிபிஜே
தொடர்ந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி போராட்டம் நடத்திட்டு வரீங்க. அரசு வந்து இதுவரையிலும் உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றலை.
இதுவரைக்கும் இல்லை.
அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு என்ன?
முன்னாடி இதே மாதிரி ஒரு பிஆர் அவைல் பிஆர் என்று நடத்தக்கூடிய அந்த போராட்டத்தை செய்து வந்தோம். அப்போது ஒரு 2 கமிட்டி அமைக்கப்படும், அதனுடைய அறிக்கை வந்த பிறகு உங்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த அறிக்கை இன்னும் வரவில்லை. அவர்கள் கமிட்டி அமைக்கவும் இல்லை, அறிக்கையும் வரவில்லை. இது வெற்று ஒரு இதாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் அடுத்தடுத்த கட்டமாக நிறைவேறிக்கொண்டு பி கண்ணையன், கோட்ட செயலாளர், அகில இந்திய லோக்கோ ஓடும் தொழிலாளர் கழகம், திருச்சி கோட்டம். நன்றி.